குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் நம்ம கன்சல்டிங் பாருங்கண்ணா, எஸ்டி மூணு நல்ல வண்டியாக வந்திருக்குதுங்கண்ணா. பாடி லைன் தெளிவாக இருக்குண்ணா, அண்டர் சேஸ் நல்லாயிருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து ஏசி இதுவுமே பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்கண்ணா. அப்படியே ஸ்டேரிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பூ மாதிரி விழுகுதுங்கண்ணா. அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியான வண்டிங்கண்ணா. அதே மாதிரி லெதர் சீட்டுங்கண்ணா. எல்பிஜி என்டாஸ் ஆகிருக்குதுண்ணா. பெட்ரோல்லையும் ஓடுதுங்க, அதே மாதிரி எல்பிஜிலையும் ஓடுதுங்க. என்டாஸே பண்ணியிருக்காங்கண்ணா அந்த வண்டியில். டயர் எல்லாமே புது டயருங்கண்ணா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்களா எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பன்னெண்டாவது மாதம் வரலும் இருக்குதுங்கண்ணா. இன்னொரு நாலு வருஷம் எஃப்சி இருக்குதுங்கண்ணா எஸ்டீமுக்கு. வண்டி குவாலிட்டியான வண்டிங்கண்ணா. இந்த லொட லொடங்கிறது இந்த மாதிரிலாம் அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. வண்டி வந்து எடுத்தால் நீட்டாக போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். எஸ்டீம் இன்ஜின்னா எஸ்டீம் இன்ஜின் மாதிரி அந்த நீட்டாக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி ஃபுல் அண்ட் ஃபுல் கரண்டில் இருக்குது. ரெண்டே ரெண்டு ஓனருங்கண்ணா. ரெண்டாவது ஓனர் இங்கே Salem டியூ ஆயிருக்கு. எஸ்டீம் லைக் பண்ணுறீங்க கண்டிப்பாக எடுக்கலாங்கண்ணா. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கண்ணா. இதுவும் உங்களுக்கு வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குங்கண்ணா. ஐடியா இருக்கிறீங்க.